கிருஷ்ணகிரியில் தமிழக நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கத்தின் சார்பில் பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரியில் தமிழக நதிகள் இணைப்பு விவசாயிகள் சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இதில் மாநில தலைவர் கிருஷ்ணன் கலந்து கொண்டு மா விவசாயிகளுக்கு உரிய மானியம் வழங்க வேண்டும், மாங்காய் கொள்முதல் செய்ய அரசு விலை நிர்ணயம் செய்ய வேண்டும், கங்கை முதல் காவேரி வரை அனைத்து நதிகளையும் மத்திய அரசு இணைக்க வேண்டும் உள்ளிட்ட 21 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் இந்த ஆர்ப்பாட்டத்தில் விவசாயிகள் சங்கத்தினர் மற்றும் ஏராளமான பெண்கள் கலந்து கொண்டு கண்டன முழக்கங்களை எழுப்பினர்.
தள்ளுபடி செய். அனைத்து விவசாய கடனை தள்ளுபடி செய். உயர்த்திடு, உயர்த்திடு. விவசாயிகள் பால் விலையை உயர்த்திடு. மாட்டு பாலுக்கு 70-ம், எருமை பாலுக்கு 60-ம் வழங்கிடு, வழங்கிடு. ஓய்வூதியம் மாதம் 10,000 வழங்கிடு. மத்திய அரசே, மாநில அரசே, 60 வயதான ஓய்வூதியம் மாதம் 10,000 வழங்கிடு.